கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் கடிதம் 5ஆம் அதிகாரம் 19வது வசனம். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். மிக அழகான வார்த்தையை பவுல் பிரயோகிக்கிறார். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்குள் ஒப்புரவாக்கி. ஆண்டவர் பாவங்களை நினையாது இருக்கும் பொழுது அவர் ஒப்புரவாகுதலை நிறைவேற்றி விடுகிறார். ரெக்கன்சிலியேஷன் வித் காட், இறைவனோடு ஒப்புரவாகுதல். நான் இறைவனை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டாலே இறைவனோடு ஒப்புரவாகுதலின் செயல்பாடு என் வாழ்க்கையில அது அடியெடுத்து வைக்கிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக நாம் ரெக்கன்சிலியேஷன், ஒப்புரவாகுதலை குறித்து சிந்திக்கும் பொழுது, ஒப்புரவு என்பது மன்னிப்பை தருகிறது, உடைந்த உறவை ஒன்றுபடுத்துகிறது, பாவத்திலிருந்து விடுதலை தருகிறது, இறைவனோடு நம்மை ஒன்றாக்குகிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். பாருங்கள், அநேக மக்கள் வாழ்க்கையிலே பேசுவது உண்டு, நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களா என்று சொல்லி. இந்த ரட்சிப்பின் அடையாளமே உறவுகளோடு வாழ்வதுதான். இந்த உறவுகள் இல்லாத இடங்களிலே ரட்சிப்பின் அடையாளங்கள் எப்படியும் இருக்க முடியாது. நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொன்னால் இந்த ஒப்புரவாகுதலின் அடையாளம் காணப்பட வேண்டும். அந்த ஒப்புரவாகுதலின் அடையாளம் காணப்படவில்லை என்று சொன்னால் அந்த காரியத்தை ஏற்க முடியாது. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல 31வது வசனத்துல இந்த காவலாளி கேட்கிற கேள்வி, ஆண்டவன்மாரே நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? அங்கே அவர்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை விசுவாசி. விசுவாசம் கொண்டு வருகிற ரட்சிப்பு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே மன்னிக்கிறதையும் உறவை மேம்படுத்துகிறதையும் ஒரு சிறப்பான தன்மைகளை காண்பிக்கும் என்பதில் எந்த விதமான ஐயங்களும் இல்லை. ஒப்புரவாகுதலை எப்படி காண்பிக்கிறது என்று சொல்லி பவுல் சொல்லும் பொழுது அந்த ரட்சிப்பின் சாயலை குறித்து அவர் சொல்லுகிறார், ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் உங்களுக்கு தூரமாய் இருக்கிற பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். என் ஆண்டவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளும் அருகிலே இருக்கும் பொழுது மட்டும் ஹல்லேலூயா சொல்லுவது அல்ல, பிரைஸ் the Lord சொல்லுவது அல்ல. அவர்கள் எவ்வளவு தூரத்திலே இருந்தாலும் என்னுடைய ரட்சிப்பு பறிபோகாதபடிக்கு காத்துக் கொள்வதுதான் ஒப்புரவாய் காணப்படுகிறது.
என்னுடைய ரட்சிப்பு என்னை விட்டு எடுபட்டு விடாதபடிக்கு அந்த ரட்சிப்பின் பயணத்துல அனுதினம் நான் மேற்கொள்கிற ஒவ்வொரு சபையான காரியங்களும் எனக்கு தருகிற வெற்றியின் முகாந்திரங்களாய் அது காணப்பட வேண்டும். அன்புக்குரிய விசுவாசிகளே, என் தேவன் தந்திருக்கிற உலக வாழ்க்கையில இறைவனோடு இருக்கிறேன், இறைவனோடு ஒப்புரவாகி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய செயல் திட்டங்கள் எப்படியாய் காணப்படுகிறது? இந்த ரட்சிப்பின் சாயலை குறித்து எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை சொல்லும் பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. தேவனுடைய ஈவாகிய ரட்சிப்பை பெற்றிருக்கிற நாம் அந்த ஒப்புரவாக்கி இருக்கிறார் என் ஆண்டவர் என்னை அவரோடு என்று சொல்லும் பொழுது, அவர் ஈவாய் என்னை மீட்டு எடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அதை காத்துக்கொள்ளுகிற பயணம் நமக்கு அவசியம். அது எப்பொழுது நிறைவேறும் என்று சொன்னால், எப்பொழுது இறைவனோடு சஞ்சரிக்கிற என் வாழ்க்கை அதை விட்டு பிரியாதபடி காத்துக்கொள்கிறேனோ அப்பொழுதுதான் அந்த ரட்சிப்பின் முழுமையை காண முடியும். அன்புக்குரிய விசுவாசிகளே, என் தேவன் அழைத்த நோக்கத்தை புரிந்து கொண்டு அவருக்குள் வாழ முற்படுவோம். அவர் தந்த ஒப்புரவாகுதலின் மீட்பை அடையாளப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. உம்முடைய ஈவாகிய ரட்சிப்பை பெற்றிருக்கிற நாங்கள், உம்முடைய ஈவினாலே ஒப்புரவாகுதலை பெற்றிருக்கிற நாங்கள் ஒப்புரவாக்கி உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.